Hi my dear friends and families, welcome to craft tamil channel. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பேப்பர் கப்ஸும் அப்புறம் கார்ட்போர்டும் வச்சு தான் ஒரு வால் ஹேங்கிங் craft ஐடியா பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் பேப்பர் கப்ஸ் அண்ட் வந்து ஒரு கார்ட்போர்டில் ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி வச்சுருக்கோம். அது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேப்பர் கப்பை அப்படியே ரெண்டு ரெண்டு பாதியாக கட் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஒரு கப் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய கப் தேவைப்படும். ஸோ நிறைய கப்ஸ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ரவுண்ட் கட் பண்ணியிருக்கோம்ல கார்ட்போர்டு, அது சுற்றியுமே வச்சு ஒட்டுறதுக்காக தான். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கப்ஸ் தேவைப்படும், அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதே மாதிரி தான் இது மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாமா? நான் எடுத்துருக்கிற இந்த கப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும்ல, அந்த கப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட சின்ன சைஸ் கப் தான் இருக்குன்னா அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அகலம் சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற கப் கூட இருக்கும், அதில் பண்ணிங்கனாலும் இந்த கிராஃப்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரவுண்டுக்குள்ளேயே இன்னொரு ரவுண்டு ஒன்று போட்டு வச்சுருக்கோம். அந்த ரவுண்ட்லேயே கரெக்டாக வச்சு ஒட்டிகிட்டே வாங்க. அது மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டுட்டு நீங்கள் இந்த கப்ஸ் அப்படியே லைன் பை லைனாக ஒட்டிகிட்டே வரும்போது உங்களுக்கு அந்த கப்போட ஷேப் ஃபுல்லாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே ரவுண்டாக அழகாக கரெக்டாக அந்த ஷேப்பாக வரும். அதுக்காக தான். ஸோ அதனால் அந்த மாதிரி வச்சுட்டு ஹார்ட் க்ளூ போட்டுட்டு ஒட்டிகிட்டே வரும். ஹார்ட் க்ளூ இல்லைன்னா நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். ஓகேவா? பேப்பர் கப் வச்சுட்டு நம்ம நிறைய கிராஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் பேப்பர் கப் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய வால் ஹேங்கிங் மாதிரி இப்போ தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓகே, இப்போது இதை நம்ம ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சென்டராக ஒரு ரவுண்ட் கட் பண்ணணும். கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி என்கிட்ட ரவுண்டு மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு பீஸ் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி ரவுண்டு உள்ளே வரைஞ்சாச்சு. இப்போ வந்து அந்த ரவுண்ட் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த கப்ஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு முன்னாடியே கூட இந்த மாதிரி ரவுண்ட் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா கப் ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கலர் பண்ணலாம். அந்த பேப்பர் கப்புக்கு மட்டும் தான் இப்போ கலர் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து பர்பிள் கலர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்பிள் கலருக்காக பார்த்தேன், கலர் இல்லை. அதனால் ஒரு ப்ளூ கலர் எடுத்துகிட்டு அது கூட ஒயிட் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒயிட் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த ப்ளூ கலரை வந்து லைட் ப்ளூ கலராக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டார்க் பிங்க் கலர் இருந்தது. அந்த டார்க் பிங்க் கலரை கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பர்பிள் கலர் வந்து கிடச்சிருச்சு. ஸோ இந்த பர்பிள் கத்திரி கலர்லேயே கொஞ்சம் லைட் கலராக இருக்கும்ல, அந்த கலர் தான் பண்ண போகிறேன். ஸோ இப்போ கலர் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த சைடில் இருக்கிற கப்புக்கு மட்டும் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஃபுல்லுத்துக்குமே வந்து ஒயலட் கலர், இந்த கலர் மட்டும்தான் நான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்துட்டு டபுள் கலராக கூட பண்ணலாம். ஸோ ஒரு கப்புக்கு ஒரு கலரும் இன்னொரு கப்புக்கு இன்னொரு கலர், அந்த மாதிரி வந்துட்டு டபுள் கலராக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே கலராக தான் பண்ண போகிறேன். சிங்கிள் கலரில் தான் இந்த கிராஃப்ட் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த பேப்பர் கப்பில் கலர் பண்ணுறதுமே அப்படி தான். நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸ்டார்டிங்கே நீங்கள் வந்து அந்த கப்பை ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு அப்புறமா கப்பை ரெண்டாக கட் பண்ணிட்டும் நீங்கள் ஒட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் கூட கலர் பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். ஓகேவா?
நாங்கள் வந்து இதெல்லாம் ஒட்டினதுக்கு அப்புறம் தான் கலர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த பேப்பர் கப் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பீசஸும் நமக்கு தேவைப்படும். இதே மாதிரி இன்னும் ஒரு 5 பீஸ் கட் பண்ணி 5 பீஸ் தேவைப்படும். அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போக போக சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே, இப்போ இது ஃபுல்லாக கலர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் ஜேர்னல் ஆர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால நான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வந்து ஒரு ஜேர்னல் ஆர்ட் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். லாங் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து அதுவும் பர்பிள் தீமில் தான் பண்ணியிருக்கேன் அந்த ஜேர்னல் ஆர்ட். பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் என்னென்ன தீம்லலாம் நம்ம வந்து ஜேர்னல் ஆர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். அந்த டைரியை நான் ஜேர்னல் ஆர்ட்காக தான் வாங்கி அதில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அது ஃபுல்லாகவே நம்ம பண்ணலாம். ஓகேவா? ஒன் பை ஒன்னாக. ஓகே, இப்போ ஃபுல்லாக கலர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் காயட்டும். இது காஞ்சதுக்கப்புறம் திரும்ப மேலே லைட்டாக வந்துட்டு ஒரு டபுள் கோட் கொடுத்துக்கிட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஷீட் எடுத்துக்கோங்க. ரெட் ஷீட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ளவர் தான், அந்த பேப்பர் ரோஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அப்படியே சுற்றி சுற்றி அந்த ரோஸ் தான் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ரோஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட் ரவுண்டாக ஒரு பீஸ் தேவைப்படும். நான் இது 3ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது ஒன்றாவே நம்ம செஞ்சிடலாம் ஒரு 3 பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொசுவத்தி மாதிரி அதை ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே வரைஞ்சிக்கணும். வரையாமையும் அப்படியே கட் பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அப்புறமா அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ளுக்குள்ளே 3 பேப்பர் இருக்கிறனால 3 இது கிடச்சிருக்கும் நமக்கு. இப்போ இதில் வந்துட்டு ரோசஸ் பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி இன்னும் கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது அப்படியே வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டே வரணும். சுற்றிட்டே வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணி ஒட்டிட்டோன்னா இது வந்து ஒரு ரோஸ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரோசஸ் வந்து நிறைய கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய வால் ஹேங்கிங்கு, ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறோன்னாலும் நிறைய இதுக்கு வந்து இந்த ரோஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சுற்றிட்டே வந்துட்டு லாஸ்ட்டாக கம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ சுற்றிட்டு லைட்டாக லூஸ் விட்டுட்டு அப்புறமா கம் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ பாருங்கள் ரோஸ் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய சைஸில் பண்ணிக்கோங்க. அந்த ரவுண்டில் நம்ம ஒட்ட போகிறோம். அதாவது நம்ம ஆல்ரெடி கலர் பண்ணி நடுவில் ரவுண்ட் கட் பண்ணி வச்சுருந்தால அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் ஒட்டுறதுக்காக தான் இந்த ரோசஸ் பண்ணுறோம். ஸோ அந்த கேப்க்கு எவ்வளோ தேவையோ அந்த நீங்கள் செய்கிற ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அது தேவைப்படும். ஸோ அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ரோசஸ் செஞ்சு எடுத்துக்கோங்க. நானும் கொஞ்சம் செஞ்சு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி அப்படியே சுற்றி விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த ரோஸ்க்கு வந்துட்டு நான் ரெட் கலர் சூஸ் பண்ணி ஒட்டுறேன். இந்த வயலட் கலருக்கும் இந்த ரெட்டுக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரோஸ் கலர் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய ரோசஸ் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரோசஸ் எல்லாத்தையும் சென்டராக வச்சு ஒட்ட போகிறோம். நல்லா டார்க் கலராக இருந்துச்சு இந்த ரெட்டு நாங்கள் எடுத்திருந்தது. அந்த ரெட் கலருக்கும் இந்த வயலட் கலருக்கும் பார்க்குறதுக்கு ஒட்டினதுக்கப்புறம் நல்லாவே மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் கலர் மட்டும் நீங்கள் அந்த கப்புக்கு என்ன கலர் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அந்த ரவுண்டில் ஒட்டிக்கலாம். அதே மாதிரி அந்த சைஸ் ரொம்ப முக்கியம். சைஸ் வந்து கரெக்டாக அந்த கார்ட்போர்டோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யணும் ரோஸ். ஏன்னா அந்த கார்ட்போர்டு வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. அது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அந்த சைஸ் செஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ செஞ்சுட்டு இப்படி ஒட்டிக்கலாம். ஃபெவிகால் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபெவிகால் போட்டு கூட இதை ஒட்டிக்கலாம். ஓகேவா? இப்போது அந்த ரவுண்ட் ஃபுல்லாக ஒட்டியாச்சு, கேப் தெரியாத மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. நான் A4 sheet எடுத்திருக்கேன். அந்த ஷீட் எடுத்துகிட்டு இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு லைன்ஸ் போட்டுட்டு அதை கட் பண்ண போகிறோம். நமக்கு வந்து லென்த் பீசஸாக தேவை நமக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் நிறைய பீசஸே நமக்கு தேவைப்படும். அதனால் நான் இந்த மாதிரி லைன்ஸ் போட்டுட்டு அந்த லென்த் பீசஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணுறனால கொஞ்சம் நிறைய ஷீட்ஸ் வந்து ஒரே டைமில் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பீஸ் எங்கே ஒட்ட போகிறோன்னா, இந்த இதுக்கு சென்டராக வச்சுட்டு ஒட்ட போகிறோம். பாக்ஸ் பாக்ஸாக ஒட்டணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சென்டராக ஒரு பீஸ் இந்த மாதிரி ஒட்டிடுங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு 2 பீஸ் ஒட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த சைடில் ஒரு 2 பீஸ். ஸோ இதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ஒட்டணும். ஓகே, ஸோ ஒட்டிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த ஒயிட் கலருக்கும் அந்த ரெட் ரோஸஸ்க்கும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சென்டரில் ப்ளெயினாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒட்டுறோம். ஓகே, இப்போ ஒரு சைடில் ஒட்டிட்டோமா, இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நான் சொன்ன மாதிரி ஒட்டிக்கோங்க. கரெக்டாக அந்த குட்டி குட்டி பாக்ஸஸ் வெளியில் தெரிகிற மாதிரி கேப் விட்டுட்டு ஒட்டணும். ஓகே, ஸோ ஒட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சா? இப்போ பாருங்கள், திருப்பி பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த கலர் ஃபினிஷிங் கூட அந்த ஒயிட் வந்து அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு உள்ளன் த்ரெட்டு தேவைப்படும். த்ரெட்டுலேயும் என்கிட்ட கரெக்டாக இந்த வயலட் கலர் இருந்துச்சு. அந்த வயலட் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து லென்த்தாக ஒரு த்ரெட்டு ஒட்டியிருக்கேன், சென்டராக ஒட்டியிருக்கேன். அடுத்தது அந்த சென்டராக ஒட்டியிருக்கிற த்ரெட்டுக்கு பக்கத்துலேயே 2 த்ரெட்டு வந்துட்டு ஒரே சைஸில் கட் பண்ணிவிட்டு ஒட்டணும். கொஞ்சம் சின்னதாக கேப் விட்டுட்டு ஒட்டணும். ஓகேவா? ஸோ அது மாதிரி ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு பக்கத்தில் இன்னும் 2 த்ரெட்டு, அந்த 2 த்ரெட்டும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி ஒட்டிடுங்க. ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, இன்னும் ஒரு 5 கப் வேணும் அந்த மாதிரி கட் பண்ணதுன்னு சொல்லிட்டு அந்த 5 கப் நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன். ஸோ அதுவும் நல்லா காஞ்சிருக்கு. அது இப்போ அந்த கப்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம த்ரெட்டு ஒட்டினோம்ல அங்கே அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒட்டிக்கோங்க ஹார்ட் க்ளூ போட்டுட்டு. நான் ஒட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஒட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இது மாதிரி ஸ்டோன், இது ஸ்டோன் கிடையாது, பார்க்குறதுக்கு மிரர் மாதிரி இருக்கும், பட் மிரர் இல்லை, சரிங்களா? ஸோ அழகாக இருக்கும். கிராஃப்ட் ஏதாவது பண்ணுற போது ஒட்டுறதுக்காக தான் வாங்கி வச்சது இது. ஸோ அதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒரு கப்புக்கும் சென்டரில் இப்படி வச்சு ஒட்டிக்கிறேன். இது மாதிரி உங்கள்கிட்ட வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு சிலது வந்து ஃப்ளவர் மாதிரிலாம் கூட வச்சுருப்பீங்கள்ல, அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். இல்லை ஏதாவது குட்டி குட்டி ஃப்ளவர் செஞ்சு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இது மாதிரி இல்லை அப்படின்னா சொல்கிறேன். எக்ஸ்ட்ராவாக டெக்கரேஷனுக்காக தான் இது எல்லாமே. உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஸ்டிக்கர் ஸ்டோன்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இது ஒட்டி முடிச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோசஸ் இருக்குல்ல, அது இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு டெக்கரேட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக நடுவில் பீட்ஸ் ஒட்டலான்னு தோணுச்சு. அதனால் ஒயிட் பீட்ஸில் கொஞ்சம் பெரிய சைஸ் இது, அந்த ரோஸ் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைஸில் என்கிட்ட பீட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதையும் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன் சென்டரில் உள்ள தூக்கிட்டு. அவ்வளோதான், இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதை ஹேங் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு த்ரெட்டு தேவைப்படும், உள்ளன் த்ரெட்டு. அதை இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணி அதை நான் முடிச்சு போட்டுக்கிறேன். முடிச்சு போட்டுட்டு பின்னாடி வந்துட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஹார்ட் க்ளூ போட்டுட்டு ஒட்டிக்கோங்க. ஹார்ட் க்ளூ போட்டு ஒட்டிட்டு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்காக மேலே ஒரு பேப்பர் வச்சுட்டு ஒட்டிக்கோங்க. ஓகேவா? சைடில் வந்து ஹார்ட் க்ளூ போட்டு அதுக்கு மேலே ஒரு பேப்பர் ஒட்டிட்டிங்கன்னா அந்த த்ரெட் அவ்வளோ சீக்கிரம் வராது. அதுக்காக தான். ஸோ அதனால இந்த மாதிரி பேப்பர் கிழிச்சிட்டு ரெண்டு சைட்லேயும் ஒட்டியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கிராஃப்ட் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ வெறும் பேப்பர் கப் அண்ட் கொஞ்சோண்டு கலர்ஸ் யூஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்கோம். இப்போ நான் எங்கள் வீட்டோட வாலில் ஹேங் பண்ணியிருக்கேன். பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இது எங்கள் வீட்டு வாலில் வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். அந்த ஹூக் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். ஸோ இது வெயிட்லெஸ்னால நல்லாவே தாங்கும். அவ்வளோதான். இந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது, இந்த பேப்பர் கப்பில் பண்ண இந்த கிராஃப்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.